அன்பான இதயங்களுக்கு என்னோட கனிவான வணக்கங்கள். Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச அந்த நபர் இருப்பாங்கல்ல, அவங்க கூட நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க, பேசாமல் கூட இருப்பீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு இடைவெளி கூட விழுந்திருக்கலாம். அப்படி உங்கள் மனசில் இருக்க அந்த நபர் நைட் டைமில் உங்களை பற்றி சிந்திக்கிறாரா, எப்படி சிந்திக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவரோட சிந்தனையில் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது எல்லாருமே நைட் டைமில் தான் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். நமக்கு கசப்பான விஷயம் நடக்குதுன்னாலும் சரி, சந்தோஷமான விஷயம் நடந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நமக்கு மைண்டில் வரும். ஸோ அப்படின்னா இன்றைக்கு உங்கள் பார்ட்னர் உங்களை பற்றி எந்த விதமாக சிந்திக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். அப்புறம் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக என் இன்ஸ்டாகிராமுக்கு டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ கொஞ்சம் வந்து குறைச்சி ஆஃபர்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும், ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு இந்த ரீடிங் பொருந்தலை அப்படின்னா, இல்லை உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போது அன்லிமிட்டட் ஆஃப் ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. அன்லிமிட்டடாக நீங்கள் ரீடிங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்ஸ்டாகிராமுக்கு டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ எப்பவும் போல தான் எல்லா ஃபைலுமே எடுத்து வச்சுட்டு அப்புறம் அதை கிளியர் பண்ணி என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். ஸோ மற்ற இது வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இது வந்து கலெக்டிவ் ரீடிங், அதாவது பொதுவான வாசிப்பு, எல்லாரோட எனர்ஜியும் இருக்கும். ஸோ வாங்க ரீடிங்குள்ளே போயிடலாம்.
ஸோ இதில் நீங்களும் சரி அவங்களும் சரி நினைக்காம இல்லை. அதாவது ஒரு டே ஃபுல்லாக நீங்கள் அவங்கள நினைக்கிறது, அதாவது நீங்கள் அவங்க கூட இருந்த அந்த ஞாபகங்கள் வர்றது. ஸோ இப்படி உங்களுக்கும் இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது. அதாவது தூரத்தில் இருந்து பார்க்க உங்களுக்கு விளங்கும், அவங்க வந்து உங்களை நினைக்கிறாங்களே கிடையாது, அவங்க அவங்க லைஃப்பை தான் பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுறீங்க. உங்களுக்கு அவங்க வேணும். ஸோ உங்களை நீங்கள் நினைக்கிறீங்க உடனே வந்து இதாக்கிடணும், ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற தாட்ஸ் கூட உங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் வேணும், அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைலாம் அந்த சைடில் போயிட்டுருக்கு. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில, நிறைய ஓவர் திங்க் பண்ணுறாங்க. ஸோ இதில் நைட்டில் உங்களை பற்றி திங்க் பண்ணுறாங்களான்னா எஸ், ரொம்பவுமே அதிகமாகவே உங்களை பற்றி திங்க் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் வேணும் அப்படின்னே ஆசைப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி ஓவர் திங்க் பண்ணி பண்ணியே உங்களுக்கு இந்த பிரச்சனையில் தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி தான், அவங்களுக்குமே இதில் என்ன நடந்துகிட்ருக்கா ஒரு தெளிவுங்கிறது இல்லை அப்படின்னு தான் இருக்காங்க. ஸோ மற்றது வந்து உங்கள் பா உங்கள் பர்சன், அதாவது உங்களோட பார்ட்னர் வந்து உங்கள் பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் பர்சனும் சரி நீங்களும் சரி உங்களுக்கு இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்கிறதுல வந்து நீங்கள் கவனம் செலுத்துறதில்ல. அதாவது உங்கள் செல்ஃபுக்கு வந்து நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவே குறைவாச்சு. அதாவது இந்த ஓவர் திங்க் இருக்குல்ல, இது ரொம்ப அதிகமாகவே நினைக்கும் போது அதாவது தனக்குன்னு சாப்பிட்றது, தூங்குறது இதெல்லாம் கூட மிஸ் பண்ணுறீங்க. ஸோ இதையே போல தான் அந்த சைடில் இருந்து அவங்களுக்குமே இப்படி தான் சாப்பிட்றது, தூங்குறது அப்படின்னு சில விஷயத்த வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸோ இங்கே பார்க்கும்போது ஒரு சிலரோட எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்களும் சரி இல்லை அவங்களும் சரி கல்யாணம் பண்ண பர்சனாக இருக்கும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே திருமணமான நபராக இரு இருப்பீங்க. அதாவது உங்கள் பர்சன் வந்து இதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் பண்ணிப்பீங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துக்குன்னா, ஒன்று உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப், அதாவது நீங்கள் திருமணம் செய்த அந்த திருமண வாழ்க்கை வந்து அவ்வளோ நல்லதாக இருந்திருக்காது, கொஞ்சம் மோசமாகவே இருந்திருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா அவங்க திருமணம் பண்ணிப்பாங்க, அவங்களோட அந்த வாழ்க்கை வந்து ரொம்பவுமே மோசமாக இருக்குது. ஸோ இதை கல்யாணம் பண்ணுறவங்க பண்ணியிருக்கவங்க ஏற்கனவே ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருக்கவங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்க நிலமை வந்து ரொம்பவுமே ஒரு மோசமான நிலையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஒரு சிலரோட பார்ட்னரை வந்து யாரோ ஒருத்தங்க வந்து ரொம்ப வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறாங்க. அதாவது அவங்கள வந்து தன்னிச்சையாக முடிவெடுக்க விடியா முடிய முடிவெடுக்க விடாமல் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்காங்க. அதாவது அவங்க ஃபாதராக இருக்கலாம், அதாவது அவங்களோட அப்பாவாக இருக்கலாம். ஸோ அவங்க என்ன அப்படின்னா அவங்கள அவங்க இஷ்டத்துக்கு விடுறாங்கல்ல, யோசிக்கிறதோ சிந்திக்கிறதோ எதுக்குமே விடுறாங்கல்ல. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களும் சரி அவங்களும் சரி இந்த இரவு நேரத்தில் வந்து ரொம்பவுமே தனிமைப்படுத்தி கொள்கிறீங்க உங்களை. கொஞ்சம் தனியாக இருக்கணும், நான் எதை பற்றியும் சிந்திக்க விரும்பலை, ஏன்னா எப்படி சிந்திக்கிறது அப்படின்னு தெரில, அதனால உங்களை நீங்களே ரொம்பவுமே தனிமைப்படுத்திக்கிறீங்க. அதாவது இவங்க எப்படின்னா இவங்களுக்கு யோசித்து யோசித்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது. ஸோ அதனாலேயே ஓகே இது இப்போதைக்கு இதை பற்றி யோசிக்க வேணாம், ரொம்பவுமே அமைதியாக இருப்போம், இதை பற்றி எதுவுமே தலைக்குள்ளே போட்டுக்க வேணாம் அப்படின்னு இருந்தால் கூட இந்த யூனிவர்ஸ் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது உங்களுக்குமே நீங்கள் அதை ஃபீல் பண்ணிப்பீங்க. நீங்களுமே ரெண்டு பேரும் சேர்ந்திருந்த ஞாபகங்கள், ஒன்றா சேர்ந்திருந்த நினைவுகள், அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்ட சாங்ஸ், பேசின அந்த வார்த்தைகள் அப்படின்னு உங்களுக்குமே அந்த அந்த விஷயம்லாம் ரொம்ப அடிக்கடி ஞாபகம் வருது. ஸோ அதே பொழுது அவங்களுக்கும் அதெல்லாம் ரொம்பவுமே ஞாபகம் வரும்போது அவங்களால அந்த ஓவர் திங்குள்ளேருந்து வெளியே வர முடியலை. ஸோ இங்கே பார்க்க போனால் குடும்பத்தோட தலையிடல் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நிறைய ப்ரெஷர் பண்ணுவாங்களா இருக்கும் உங்கள் பார்ட்னரை. இவங்களுக்கு கல்யாணம் கூட பேசியிருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பேசியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இல்லை நீங்கள் ஒரு ஃபேமிலிக்குள்ளே வரணும் அப்படின்னு கட்டுப்படுத்துறது, இல்லை நீ இதை தான் பண்ணணும் அப்படின்னு ப்ரெஷர் பண்ணுறது, இதெல்லாம் யோசிக்கும் போது இவங்களுக்கு வந்து என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரில. அதனாலே தான் இவங்க எல்லா சைடும் இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்னு ரொம்பவே சைலண்ட்குள்ளே போயிட்டு ரொம்பவுமே ஒரு அமைதியாக இருக்காங்க. அந்த சைட்ல இருந்து எந்த ஒரு ஆக்ஷன் அவங்க எடுக்கிறது கூட உங்களுக்கு தெரி தெரிஞ்சிருக்காது. அப்படியே நீங்கள் கதைக்க போனால் கூட எனக்கு ஒர்க் இருக்குது, இவ்வளோ ஒர்க் இருக்குது, அப்புறம் கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை அவங்களே கொஞ்சம் விலக்கி வச்சுப்பாங்க இந்த விஷயத்தெல்லாம் தலையில் போட்டுக்காம. ஏன்னா குடும்பம் சைட் பார்த்தாலும் நிறைய ப்ரெஷர் இருக்குது. அதாவது இவங்களை பொறுத்த மட்டும் யூனிவர்ஸ் கிட்ட வந்து இவங்க வந்து பாரம் கொடுத்துருப்பாங்க. அதாவது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன முடிவு வந்தாலும் பரவாயில்ல, இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து நீங்கள் தான் ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு உங்கள் பார்ட்னர் வந்து இதை யூனிவர்ஸ் கையில் பாரம் கொடுத்துட்டு கூட ரொம்ப அமைதியாக இருக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வெறுப்பு இருக்குது, தன்னை சுற்றி நடக்கிற அந்த விஷயத்துலலாம் நிறைய வெறுப்பு இருக்குது, அது யாரு மேலே காட்டுறது அப்படின்னு தெரில. ஸோ இவங்க யூனிவர்ஸ் கிட்ட ஆப் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்களாம் பண்ணுங்க, இங்கே என் சைடில் இருக்க எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சுட்டு அவங்கக்கிட்ட போய் கதைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணாலும் சரி, இல்லை இவங்களுக்கு ஒரு புதிய லைஃப் வேணும் அப்படின்னு இவங்க மூவ் ஆன் ஆகி போனாலும் சரி அப்படின்னு இந்த விஷயத்த வந்து யூனிவர்ஸ் கிட்ட பாரம் கொடுத்துட்டு கூட இவங்க ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஸோ இங்கே ஒரு சிலரோட எனர்ஜி பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, இவங்க தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கீங்க. அதாவது நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து அவங்களுக்காக காத்துட்டெல்லாம் கிடையாது. அதாவது அவங்க வந்து உங்கள்கிட்ட கதைக்க மட்டும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறதோ, அவங்களுக்காக வெயிட் பண்ணுறதோ, அவங்கள நினச்சி கவலைப்படுறதோ அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. நீங்கள் வந்து மூவ் ஆன் ஆகி போயிட்டீங்க.
நீங்கள் வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னு இவங்களுக்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போது அப்படின்னா அவங்களுக்கு தெரியுது. சரி ஓகே, நீயாவது ஹாப்பியாக இரு, என்ன சுற்றி தான் இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, நீயாவது அப்போ சந்தோஷமாக இரு அப்படின்னு கூட இவங்க ரொம்பவுமே அமைதியாக்கி போயிட்டு அந்த மனசு வந்து அடிச்சிட்டே இருக்குது. அந்த சொல்லுவாங்கல்ல, ஞாபகங்கள் வந்து நினைவுபடுத்திகிட்டே இருக்குது. ஓவர் திங்க் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க கூட கற்பனையாக பண்ணிக்கிறாங்க. அதாவது இவங்க சந்தோஷமாக இருக்கா இருப்பாங்களோ, இவங்களுக்கு வேறு லைஃப் கிடைச்சிருக்குமோ அப்படின்னு இவங்களுக்குள்ளே நிறைய கற்பனை கூட இருக்குது. ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவில் யாராவது இருந்து ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலும் சரி, இவங்க வந்து இவங்களுக்கு வந்து அது தெரியுது. தெரிஞ்சுட்டு ஸோ தான் சைடு வந்து இங்கே இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குல்ல, இதெல்லாம் பொறுமையாக தீர்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களை வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு கூட உங்களுக்கு அவங்க நினச்சிட்ருக்காங்க. ஸோ மீட் பண்ணி நேரில் போய் கதைக்கலாம். ஏன்னா ஃபோன்லலாம் கதைக்கும் போது சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் தப்பு தப்பாக புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்க ஏதாவது சொல்ல வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இல்லை நீங்கள் ஏதாவது கதைக்க போயிட்டு அவங்க அதை தப்பாக எடுத்திருப்பாங்க. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே இந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரில் போய் மீட் பண்ணலாம், தன் சைடில் இருக்கிறத சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கலாம், இந்த விஷயம் தான் அப்படின்னு தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு இருக்காங்க. ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அதாவது அவங்க வந்து உங்களை உங்ககிட்ட கதைக்கிறதுக்கு வந்து ஒரு எட்டு ஒன்பது மா மாதங்கள் வந்து போகும். அது போனதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. இங்கே பர்டிகுலராக ஒரு சில பர்சனுக்கு மட்டும்தான் ஒரு மூன்று மாதத்துலேயே வந்து நேரில் பார்த்து கதைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப தூரமாக இருப்பீங்க நீங்கள் ரெண்டு பேரும். ஸோ வந்து உடனே பார்க்குற பார்த்து பார்த்து கதைக்கிற அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துலலாம் இருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் வந்து உங்களை பார்க்க வர்றதுக்காக கொஞ்சம் காசு தேவைப்பட்டு படலாம். ஸோ இந்த எண்ணங்கள் எல்லாம் அவங்க மனசில் இருக்குது. ஸோ இப்படியான எண்ணங்கள் எல்லாம் இவங்க மனசில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்படியெல்லாம் நினைக்கும் போது நிறையா வேதனைப்படுறாங்க. அதாவது நிறைய மனசுக்கு பாரம் இருக்கு, உடனடியாக போய் கதைக்கலாம் அப்படின்னு தோணினா கூட, ஆனால் அந்த இடத்துல அவங்கள சுற்றி இருக்க நபர்கள் வந்து பிரச்சனை க்ரியேட் பண்ணுறவங்களா தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு மௌனம். ஸோ ஏன்னா இங்கே இருக்க கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அதாவது வான்ஸ் எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸ்வாட்ஸை தவிர வான்ஸ் அது எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க எதிர்பார்க்குறாங்க, வேணும், தக்க வச்சுக்கணும், எப்படியாவது பேசணும், நம்ம உணர்வுகளை அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்களே கிடையாது, அவங்க உங்களை பற்றி யோசிக்கிறாங்க கிடையாது. மேபி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் ஒரு தேர்ட் பார்ட்டி கூட இருந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து தேர்ட் பார்ட்டியே நடுவில் இருந்தாலோ இல்லை இவங்க கூட ஒரு தேர்ட் பார்ட்டியை நம்பி போயிருந்தா கூட இப்போதைக்கு வந்து தேர்ட் பார்ட்டி கூட இருக்கிற மாதிரிலாம் இல்லை. அங்கேருந்து கூட மூவ் ஆன் ஆகுறாங்க. அவங்கள ரொம்ப தனிமைப்படுத்திக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்தது போதும் இல்லையா, அவங்க தேர்ட் பார்ட்டியை நம்பி போயிருந்தாலும் சரி, இப்போதைக்கு அவங்க கூடயும் கதைச்சிட்டு ஹாப்பியாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்க ரொம்ப ரொம்பவே தனிமையாக தான் இருக்காங்க. ஏதோ ஒன்று எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதாவது உங்களை நோக்கி வரணும் அப்படின்னு கூட அவங்க எதிர்பார்த்துட்ருக்கலாம், காத்துட்ருக்கலாம். ஸோ இவங்க மனசில் இப்போ இருக்கிறது எல்லாமே எப்படியாவது ஒரு தகவல் கொடுக்கணும், இல்லை நீங்கள் அவங்களுக்கு தகவல் கொடுக்குறீங்களா அப்படின்னு கூட அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே வான்ஸ் எனர்ஜி தான். அது வந்து ace of wands, two of wands, eight of wands அப்படின்னு ரொம்ப வேணும் எதிர்பார்க்குறாங்க. அந்த சைடில் இருந்து ஏதோ வந்துடாதா, நம்ம ஏங்குற மாதிரி அவங்க ஏங்க மாட்டாங்களா அப்படின்னு கூட நிறைய மனசுக்குள்ளே இருக்குது. இந்த பதற்றமெல்லாம் எப்போ தோணுது அப்படின்னா நைட் டைமில் தூங்கும் போது நிறைய நிறைய திங்க் பண்ணுறாங்க, ஓவர் திங்க் பண்ணுறாங்க. ஸோ இந்த கார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடந்த பிரச்சனை வந்து தூரத்தில் இருந்து ஃபோன் பண்ணி கதைச்சு, இல்லை யார் மூலமாக தகவல் சொல்லி கதைச்சு சரி பண்ணுற விஷயம் மாதிரி தெரில. ஸோ அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை போய் நேரில் கதைக்கணும், நேரில் போய் பேசி புரிய வைக்கணும் அப்படின்னு தான் இவங்க தாட்ஸ் எல்லாமே இருக்குது. இதை தான் அடிக்கடி நைட்டில் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களோட ரீடிங். ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் இன்னும் மேலதிகமான தகவல் வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்ஸ்டாகிராமுக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யா. Bye, take care.